ganemulla sanjeewa கொலையுடன் தொடர்புடைய ishara செவ்வந்தியை தான் காதலிக்கவில்லை என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் namal rajapaksha தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற கூட்டத்தின் பின்னால் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது நீங்கள் செவ்வந்தியை காதலித்துள்ளீர்களா என்று ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கின்ற போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இவ்வாறு கருத்து தெரிவித்த அவர், பாதாள உலகில் தொடர்புடையவர்களை காவல்துறை விசாரிக்க வேண்டும், அது காவல்துறையின் பொறுப்பு. எனினும் பாதாள உலகில் தொடர்புடையவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதையும் காவல்துறை கருத்தில் கொள்ள வேண்டும். ஒரு குழு திருடர்களுக்காக 17 கடவுச்சீட்டுகளை உருவாக்கி நாட்டை விட்டு வெளியேறியதாக காவல்துறைக்கு பொறுப்பான பிரதி அமைச்சர் தெரிவித்தார். இந்த தகவலை காவல்துறைக்கு பொறுப்பான அமைச்சருக்கு யார் கொடுத்தார்கள்? இதனை உடனடியாக நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு பொறுப்பான அமைச்சருக்கு உள்ளது. வெளியேறிய மக்களில் பாதாள உலகத்தை சேர்ந்தவர்களும் இருந்திருக்க வேண்டும். எனவே காவல்துறைக்கு பொறுப்பான பிரதி அமைச்சர் இதில் அவதானம் செலுத்த வேண்டும். இதேவேளை 323 கொள்கலனை விட்டு சென்றது போல் பாதாள உலகத்தை சேர்ந்த ஒரு குழுவும் நாட்டை விட்டு வெளியேறியதா என்ற கேள்வி இந்த நேரத்தில் எழுகின்றது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.